அதாவது இந்த சென்னையில வந்துட்டு ஐபிஎல் டீமை பொறுத்தளவுல இந்த சீரீஸை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் வந்துட்டு நடக்க போகுது நம்ம சென்னையில மட்டும். அது எந்தெந்த டேட் அப்படின்னா March twenty three, twenty eight, அதுக்கப்புறம் ஏப்ரல் அஞ்சு, April eleven, April twenty five, அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் தேர்ட்டீன், அதுக்கப்புறம் மே பன்னெண்டாம் தேதி. இந்த தேதி எல்லாத்துலயுமே நம்ம சென்னை சேப்பாக்கத்துல இருக்க எம்ஏ சிதம்பரம் மைதானத்துல வந்துட்டு ஐபிஎல் போட்டி அப்படிங்கிறது நடக்க இருக்கு இந்தந்த டேட்ல. அதுவும் நம்ம சென்னையில சென்னையில வந்துட்டு ஸோ இது மட்டும் தான் நடக்குது. சென்னையில வந்துட்டு இந்த லீக் ஆட்டம் நடக்கல,
குவாலிஃபயர், அதுக்கப்புறம் வந்து செமிஃபைனல் அப்படிங்கிறது நம்ம சென்னையில நடக்கல.
அதாவது சென்னையில இருக்கிற நடக்கிற இந்த போட்டியில வந்துட்டு டிக்கெட் விலை அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் அறிவிக்கப்படல. தோராயமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரீசேல் டிக்கெட் விலை அப்படிங்கிறது இருக்குதுல லியா கோகோ, இதுல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சென்னை அண்ட் மும்பை இந்த ரெண்டு டீம் மோதல இதுல வந்துட்டு ஸ்டார்டிங்லயே அதாவது அதிகபட்சமா ரெண்டு டீம் மோதுற ஆட்டத்தை பாக்குறதுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் இந்த ரேட்ல வந்துட்டு அதிகபட்சமா இருக்குது. குறைஞ்சபட்சமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ரூபாய் இவ்வளவு பட்ஜெட்ல இடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த ரெண்டு டீமும் மோதுற சீனை பாக்குறதுக்கு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல மிகப்பெரிய டீமா இருக்க ஐபிஎல் டீம்ல வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸும் மும்பை இந்தியன்ஸும் இது ரெண்டுமே பார்த்தோம்னா ரெண்டு லீக் ஆட்டத்துல மோத இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆட்டம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சென்னை சேப்பாக்கத்துலையும், அதுக்கப்புறம் ஏப்ரல் இருபதாம் தேதி ரெண்டாவது ஆட்டத்தை வந்துட்டு மும்பையில இருக்க வான்கடே மைதானத்துல வந்துட்டு நடக்க இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சிஎஸ்கே வந்து ரெண்டு லீக் ஆட்டத்துல மோத இருக்கு, அதாவது ஆர்சிபியோட. ஸோ இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆட்டம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை சேப்பாக்கத்திலையும், மே மூணாம் தேதி இதனுடைய ரெண்டாவது ஆட்டம் அப்படிங்கிறது பெங்களூர்ல இருக்க சின்னசாமி மைதானத்துல வந்து நடக்க இருக்கு. போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தவிர இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சமா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறத கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது என்னென்ன அப்படின்னா ஐபிஎல்ல இருக்க எவ்ரி பிளேயர்ஸுமே அவங்க ஓய்வு அறைக்கு போகும்போது, அதாவது ரெஸ்ட் எடுக்கிற ரூமுக்கு வந்துட்டு போகும்போது அவங்க கூட வந்திருக்க பாடி கார்டோ இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸோ சப்போர்ட் பண்றதுக்கு ஸ்டாஃப் இருப்பாங்களா இவங்களோ இல்லை அவங்க உறவினர்களோ யாருமே வந்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிற ரூமுக்குள்ள வந்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு டீம்ல இருக்க எவ்ரி பிளேயர்ஸுமே வந்துட்டு ஒரே பஸ்ல தான் வந்து டிராவல் பண்ணணும், நான் கார்ல வரேன் நீங்க முன்னாடி போங்க அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
அதாவது போட்டி நடக்கிற நாட்கள்ல வந்து பயிற்சி அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இவங்க ஓய்வு எடுக்கிறாங்கல்ல அந்த ரூமுக்குள்ள வந்துட்டு இவங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னோம், யார் பர்மிஷன் வாங்கியிருக்காங்களோ அவங்களாம் போகலாம் அப்படிங்கிறதையும் இதுல சொல்லியிருக்காங்க. அதாவது மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியும் சரி மேட்சுக்கு முன்னாடியும் சரி எல்இடி இந்த லைட்லாம் எரியும்ல அது மேல வந்துட்டு பிளேயர்ஸ் எல்லா பேருமே பந்தை விட்டு எறிவாங்க, அதெல்லாம் எரியக்கூடாது அப்படிங்கிறதும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு பிளேயர்ஸ் எல்லாம் உட்காருவாங்க, அந்த இடத்துல அவங்க உட்காரக்கூடாது, அவங்க அவங்க சீட்ல தான் உட்காரணும் அப்படிங்கிறதையும்.
ஆரஞ்சு, பர்பிள் இந்த மாதிரியான கேபெல்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல
பிளேயர்ஸ், இவங்க எல்லா பேருமே கொஞ்ச நேரம் மட்டும்தான் தலையில வந்துட்டு இந்த மாதிரியான கேபை வந்து அதாவது இந்த ரெண்டு கலர்ல இருக்க கேபை வந்துட்டு தலையில மாட்டிருக்கணும் இவ்வளவு நேரத்துக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஜெர்சியில வந்துட்டு நம்பரை மாத்த போறேன் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு அணியில வந்துட்டு சொல்லிடணும் அப்படிங்கிற கட்டாயமும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க.